ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்ன எனக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எஸ்பாஸுக்கு எனக்கு வந்து ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் தேவைப்படுது. ஃபீமேல் கேண்டிடேட் அப்படின்னா எந்த ஜாப்பு என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிக்காக தேவைப்படுது. வேறு யாருக்கும் இல்லை, எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுறதுக்காக தான். இவங்க எஸ்பாஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. மெயின்லி அவங்களுக்கு தேவைப்படுறது இந்தியன் தான். இந்தியனில் மெ மெயின்லி தமிழ் ஸ்பீக்கிங் கேர்ள்ஸ் தான் தேவைப்படுது. ஏன்னா இவங்களோட இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் ஓனர் தான். இந்த ஓனர் தமிழ் ஓனர் தான். இவங்களுக்கு தான் ஒரு ஆட்கள் தேவைப்படுது. இதில் வந்து நல்ல இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக பேசணும் அவசியம் கிடையாது. ஆனால் ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு முந்நூறு கால் ஆச்சு நம்ம கண்டிப்பாக கால் பண்ணால் மட்டும்தான் ஆர்டர்ஸ் எடுக்க முடியும். இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி. இங்கே உள்ளே போனோடனே எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியில் வேலை செய்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டை கேட்குறது வந்து டிபெண்டன்ட் பாஸ் ஹோல்டர்ஸ் தான் கேட்குறாங்க. டிபெண்டன்ட் பாஸ் ஹோல்டர்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவங்க கொடுக்குறாங்க. செகண்டு தான் எஸ் பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க என்கிட்ட. இந்த டிபெண்டன்ட் பாஸ் ஹோல்டர்ஸ் அப்படின்னு யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். டிபெண்டன்ட் பாஸ்னால் இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எஸ் பாஸ்லேயோ இ பாஸ்லேயோ அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா, இ பாஸ்னால் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், இ பாஸ்னால் என்னென்னா எம்ப்ளாய்மெண்ட் பாஸ். இப்போ இந்த ரெண்டு பாஸில் உங்கள் ஹஸ்பண்ட் அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாஸ்லேயும் அவங்க ஒய்ஃபை இட்டுட்டு போக முடியும். ஆனால் எஸ் பாஸில் அப்ளை பண்ணால் ஒர்க் பர்மிட், இதை நான் செக் பண்ணிக்கிறேன். இ பாஸ் அப்ளை பண்ணோன்னா எல்ஓசி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய டிபெண்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணி நம்ம கம்பெனியில் அவங்கள வேலைக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த இந்தியன் க பேஸ்டு தமிழ் ஸ்பீக்கிங் ஓனர் வந்து என்ன கேட்டிருக்காங்க என்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் ஹோல்டரோட டிபெண்ட் தான் கேட்டிருக்கிறாங்க. அவங்க எல்ஓசி ரெக்ரூட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் யாராச்சும் L O C D D P candidate, employment பாஸில் டிபி கேண்டிடேட் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரெஸ்யூமை சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நான் வந்து அவங்களுக்கு எல்ஓசியில் அப்ளை பண்ணிடுறேன். இப்போது எல்ஓசினா இவங்களோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிறது வந்து three thousand five hundred per month சொல்லியிருக்கிறாங்க. Three thousand five hundred per month அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெதர் இன் எஸ் பாஸாக இருக்கட்டும், இது எல்ஓசியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் three thousand five hundred per month, three thousand five hundred per month அப்படி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு வேலை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்றதையும் நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த கால் சென்டர், பிபிஓ இவங்கெல்லாம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். சப்போஸ் அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் டிபி கிடைக்கல அப்படின்னா தான் அவங்க நெக்ஸ்ட்டு எஸ் பாஸ்க்கு போவாங்க. எஸ் பாஸில் அவங்களுக்கு தமிழ் ஸ்பீக்கிங் கேண்டிடேட் தான் முக்கால்வாசி தேவைப்படுது. ஸோ நீங்கள் யா முக்கால்வாசி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா மேரீடு கேர்ள், அவங்க ஹஸ்பண்ட் சிங்கப்பூரில் இருக்கிற போல் இப்படிப்பட்ட கேண்டிடேட்டு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இதே போல் கேண்டிடேட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நான் வந்து செக் பண்ணுறேன். நல்லா ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்கணும், நல்லா வந்து வேலை செய்யணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் பர்மிட்டில் எனக்கு எலக்ட்ரீஷியன் வந்து ஒரு த்ரீ பர்சன்ஸ் தேவைப்படுது.
எலக்ட்ரீஷியன் அப்படின்னு சொன்னால் என்னென்ன வேலை தெரிஞ்சிருக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். ட்ரங்கிங், கேபிளிங், ஒயரிங் இது எல்லாமே ஒர்க் பர்மிட் தான். சும்மா பேசிக் எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருந்தால் கண்டிப்பாக எடுத்திருக்க மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விட்டாலும் உங்கள் ரெஸ்யூமில் நீங்கள் சும்மா எனக்கு எல்லா வேலையும் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதியிருந்தாலுமே அவங்க ஒன்ஸ் நீங்கள் போ நீங்கள் ஃபோன் இன்டர்வியூ பண்ணுவாங்க. சப்போஸ் ஃபோன் இன்டர்வியூ நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உள்ள வேலை ஜாயின் பண்ணுறீங்க, ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு அந்த வேலை தெரியலனாலும் கண்டிப்பாக ஊருக்கு ஏற்றிடுவாங்க. ஸோ உங்களுக்கு எலக்ட்ரிக்கலில் அட்லீஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆச்சும் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அட்லீஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் வந்து மூணு பேர் எனக்கு தேவைப்படுது. At least at least three years. ஆனால் அங்கே கம்பெனி கேட்டிருக்கிறது வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. சேலரி வந்து thousand five hundred Singapore dollar, work permit. இதுக்கு ப்ளஸ் அவங்களே அக்காமடேஷன் பார்த்துப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒர்க் பர்மிட் ஒர்க் பர்மிட்டை பொறுத்த வரைக்கும் அக்காமடேஷன் வந்து கம்பெனியே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. Transportation, accommodation and transportation. Work பர்மிட்டை பொறுத்த வரைக்கும் ஒர்க் பர்மிட்டை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷனும், டிரான்ஸ்போர்ட்டேஷன்றது நீங்கள் வேலைக்கு போகிற இடமும், அக்காமடேஷன் டாமெட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, அக்கமடேஷன், இது ரெண்டுமே வந்து கம்பெனி வந்து உங்களுக்கு பார்த்துக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்து ஃபிக்ஸ்டு சேலரி ப்ளஸ் வந்து உங்களுக்கு வேறு என்ன வேணுமோ அதையுமே அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அவங்க கேட்குறது வந்து வேலையில் நல்ல தரமான வேலையாக கேட்குறாங்க, வேலை தெரிகிற ஆளாக கேட்குறாங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு மெயின் கான் கம்பெனி, மெயின் கான் நல்ல ஒரு மெயின் கான் சைனீஸ் கம்பெனி. இது மெயின் கான் சைனீஸ் கம்பெனி. இந்த கம்பெனியில் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இருக்காது, அதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். எலக்ட்ரிக்கனில் இன் அண்ட் what எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரங்கிங், கேபிளிங், ஒயரிங், ஃபிக்ஸிங் எல்லாமே. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு கீழே ஒரு நாலு ஒர்க் ஒர்க்கர்ஸை கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துல இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சூப்பர்வைசர் கணக்கில் எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட எலக்ட்ரீஷியன் தேவைப்படுது. இப்போ எஸ்பாஸில் ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் எப்படி தேவைப்படுறாங்களோ அதே போல் ஒரு மேல் கேண்டிடேட்டும் எனக்கு தேவைப்படுறாங்க. இந்த எஸ்பாஸில் மேல் கேண்டிடேட்டில் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே C N C milling and turning programmer தான் தேவைப்படுறாங்க. At least ten years of experience இருக்குது. இந்த கம்பெனியுமே உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா இந்த கம்பெனிக்கு டென் இயர்ஸாக நான் ஆள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்க அத்தி பூத்த போல தான் ஒரு கேண்டிடேட் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் ஐம்பது ரிசியூம் சென்ட் பண்ணாலும் அதில் வந்து ஒரு பத்து ரிசியூமை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. பத்து ரிசியூமில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு மூணு ரிசியூமுக்கு தான் ஃபோன் இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ உங்களுடைய ரிசியூமில் உங்களுக்கு என்ன கண்டென்ட் தெரியுமோ அதை டீட்டெயிலாக நல்லா தெளிவாக வந்து எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. At least ten years experience கேட்டிருக்காங்க. இந்த கிரைண்டிங் மிஷின், டேர்னிங், மில்லிங் இதில் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல நாலேஜபிள் பர்சனாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நல்லா நீங்கள் கிளியராக பார்த்துக்கோங்க. எஸ்பாஸில் வந்து எனக்கு ஒரு மேல் கேண்டிடேட் தேவைப்படுது. C N C milling and turning programmer தான். அட்லீஸ்ட் அதில் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். C N C turning, milling and grinding மிஷினில் வந்து நல்ல உங்களுக்கு இங்கேயே அந்த ப்ரோக்ராமிங் நாலேஜ் நல்லா தெரிஞ்சிருக்கு. சிங்கப்பூர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெசியூம் சென்ட் பண்ணி விடுங்க. ஃபோன் இன்டர்வியூ பண்ணுவாங்க. ஃபோன் இன்டர்வியூ பண்ணும்போது உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் எம்ப்ளாயர்கிட்ட. அதே போல் நீங்கள் சென்ட் பண்ணுற எல்லா ரெசியூமுக்குமே அவங்க கால் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு த்ரீ ஃபோர் ரெசியூம் அவங்களுக்கு என்ன டைப் ஆஃப் ப்ரோக்ராமிங்கில் ஆள் தேவைப்படுது, எப்படிப்பட்ட ஆள் தேவைப்படுதுன்றது ரெசியூம்லேயே ஷார்ட்லிஸ்ட் பண்ணிவிட்டு அப்படிப்பட்ட கேண்டிடேட்டுக்கு தான் அவங்க கால் ஃபர் பண்ணுவாங்க. கால் பண்ணி அந்த ஃபோன் இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா தென் நோ ப்ராப்ளம். கண்டிப்பாக அந்த கம்பெனிலேயும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் நல்லாவே ஷைன் ஆகலாம். ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரெசியூம் சென்ட் பண்ணி விடுங்க. ரெசியூம் கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடுங்க. ஸோ எனக்கு இப்போ என்ன கேண்டிடேட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பாஸில் ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் தேவைப்படுது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிக்காக. அங்கே நீங்கள் வந்து ஃப்ரெஷ் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சிக்கு நீங்கள் ஃப்ரெஷ் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ண பிறகு தான் எக்ஸாம் பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து இதில் வந்து ஆப்ட் ஆக முடியும். ஸோ ஸோ கண்டிப்பாக வந்து அந்த எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட்ஸ், ஆனால் எம்ப்ளாயர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் மேரீடாக இருக்கணும், கம்பல்சரி மேரீடாக இருக்கணும். உங்கள் ஹஸ்பண்ட் வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுற போல் இருக்கணும். நான் நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது இந்த ரெண்டு எஸ்பாஸ் வேக்கன்சியும் ஒர்க் பர்மிட் வேக்கன்சியும். இன்னொரு ஒர்க் பர்மிட் வேக்கன்சி இருக்குது. இது வந்து ஒன்லி ஃபார் ஃபீமேல்ஸ். இது ஃபீமேல் தான். இது வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ். இது வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ். படித்தவங்க படிக்காத படிக்காதவங்கன்னு சொல்கிறத விட டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் தேவைப்படுது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து குழந்த பிறந்திருக்கு. ஸோ தன்னுடைய குழந்தைய பார்த்து பார்த்துக்கிறதுக்காக தான் ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. சேலரி வந்து six hundred Singapore dollar six hundred Singapore dollar அவங்க தரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் சிங்கப்பூர் டாலர் அவங்க தராங்க. உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஹவுசிங் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தான். சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ உங்களுக்கு. அவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேருமே husband wife husband and wife ஒரு குழந்தை தான் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலையில் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் டைம் கேராக வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கணும். இந்த அவங்க மெயினாக சொல்கிறது என்னென்னா, ஃபோன் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதான் சொல்கிறாங்க. குழந்தைய பார்த்துக்கிறதுல கவனம் இருக்கணும், ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு பிடிக்கலன்னா நான் கேன்சல் பண்ணி அமுச்சிடுவேன். ஸோ அதை வந்து கிளியராக அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் அந்த குழந்தைய பார்த்துக்க முடியும், வீடை நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங் நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு வந்து இதுக்கும் வந்து ஓனர் வந்து ரொம்ப நல்ல டைப்பு தான். பட் ஆனால் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்தும் இருக்குது. சம்டைம்ஸ் ஓனர்கிட்ட நீங்கள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியும் போகணும். ஏன்னா டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக தெரியும். ஸோ டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸில் என்னன்றதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஒர்க் பர்மிட்டுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நான் வேணாலும் ஒருத்தரை ரீகால் பண்ணிடுறேன். ஸோ எனக்கு தேவைப்படுறது வந்து ஒன்று, ஒர்க் பர்மிட்டில் வந்து மேலும் தே ஆண்களும் தேவைப்படுறாங்க, பெண்களும் தேவைப்படுறாங்க. ஆண்கள் வந்து எலக்ட்ரீஷியன் ஜாபுக்கு எனக்கு தேவைப்படுறாங்க. மூணு பர்சன்ட் தேவைப்படுறாங்க. நல்ல ஒரு சைனீஸ் மெயின் கான் கம்பெனி தான். Thousand five hundred fixed salary, basic salary fixed. வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துறாங்க. ப்ளஸ் ஓடி எல்லாமே இருக்குது. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் தேவைப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பாஸில் வந்து C N C milling and turning programmer தேவைப்படுறாங்க. இங்கேயே உங்களுக்கு at least ten years of experience இருக்கணும். சிங்கப்பூர் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ஆடட் அட்வான்டேஜ். சிங்கப்பூர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு உங்கள் ரெசியூமில் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்புங்க. ஸோ நான் சொல்கிற போல் வந்து எக்ஸ்பாஸில் வந்து சேலரி வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து நான் முன்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். எஸ்பாஸ் சேலரி வந்து த்ரீ தௌசண்ட் வந்து as per first September two thousand twenty த்ரீல கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து டிபெண்டன்ட் பாஸில் அவங்க குழந்தைங்களையும் அவங்க ஒய்ஃபுங்களையும் இட்டுட்டு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு சேலரி வந்து சிக்ஸ் தௌசண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க ஸ்பௌஸுக்கும் அவங்க சில்ட்ரனுக்கும் அவங்க அப்ளை பண்ணி வரணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து அப் டு இது வந்து இந்த சேஞ்சஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஏற்பட்ட சேஞ்சஸ்ஸு. ஸோ எஸ்பாஸ் சேலரி வந்து நார்மலாக த்ரீ தௌசண்ட் சொன்னாலே எஸ்பாஸ் அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்களுடைய ஸ்பௌஸ், அவங்களுடைய ஒய்ஃப், அவங்களுடைய குழந்தைகளை கொண்டு வரணும்னா சிக்ஸ் தௌசண்ட் சிங்கப்பூர் டாலர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கும் சிக்ஸ் தௌசண்ட் தான். ஆனால் அவங்களுடைய டிபி அப்ளை டிபியை கொண்டு டிபி அப்ளை பண்ணுறதுக்கு சிக்ஸ் தௌசண்ட் சிங்கப்பூர் டாலர் இருக்கணும். ஸோ எல்ஓசி நம்ம சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இருக்கிற நம்மளுக்கூட வேகன்சி. ஸோ உங்களுடைய ரெசியூமை நீங்கள் கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடுங்க. இன்னொன்று வந்து இது வந்து கரெக்டாக சென்ட் பண்ணி விடுங்க. சென்ட் பண்ணிடும் போதே உங்களுடைய நான் இமெயில் ஐடி தரேன். அந்த இமெயில் ஐடிக்கு என்னுடைய ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என் இமெயில் ஐடி தெரியும். அந்த இமெயில் ஐடியில் உங்கள் ரெசியூம், உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி அனுப்புங்க. என்னென்ன தேவைன்னு சொல்லி பாருங்கள். முக்கியமாக நான் சொல்கிறது இது இது கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுங்க. பாஸ்போர்ட், உங்களுடைய பாஸ்போர்ட், ரெஸ்யூம், உங்களுடைய பாஸ்போர்ட்டு, உங்களுடைய ரெஸ்யூம், உங்களுடைய எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட். இப்போ வந்து இப்போ எஸ் பாஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்களோட எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் இருக்கும். அதையுமே நீங்கள் என்னுடைய இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணி விடுங்க. எஸ் பாஸில் இப்போ இந்த ரெண்டு கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் எனக்கு உங்களுடைய பாஸ்போர்ட்டு, ரெஸ்யூம், எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் தேவைப்படுது. இந்த ஒர்க் பர்மிட்டுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுடைய பாஸ்போர்ட் மட்டும், பாஸ்போர்ட் அட்டாச்சு ரெஸ்யூம் மட்டும் சென்ட் பண்ணி விடுங்க. சப்போஸ் எலக்ட்ரீஷியனில் நீங்கள் கோர்டேட் முடிச்சிருக்கீங்க, வேறு ஏதாச்சும் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க ரிகார்டிங் எலக்ட்ரீஷியன் அப்படின்னா மட்டும் நீங்கள் இதை சென்ட் பண்ணி விடுங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இந்த ஒர்க் பர்மிட் ஃபீமேல் டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டும் உங்களுக்கு சிங்கப்பூர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஒரு ரெஸ்யூமாக அட்டாச் பண்ணி எந்த வீட்டில் வேலை செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணி விடுங்க. சப்போஸ் இல்லைன்னா.
கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடுங்க. எஸ்பாஸில் ஃபீமேல் கேண்டிடேட்டு, மேல் கேண்டிடேட் ரெண்டு பேருமே தேவைப்படுறாங்க. இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி ஒர்க் பண்ண, இது வந்து நம்மளுடைய சிஎன்சி மில்லிங் டர்னிங்க்கு ஒர்க் பர்மிட்லேயும் ஆண்கள் பெண்கள் தேவைப்படுறாங்க. எலக்ட்ரீஷியன் அண்ட் டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் கரெக்டாக சென்ட் பண்ணி விடுங்க. இது கமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் என்ன தேவையோ அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க ரெஸ்யூமு, நான் அப்புறமா அவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு பாஸ்போர்ட் சென்ட் பண்ணி விடுங்க அப்படின்னாலும் நெக்ஸ்ட்டு அவங்க வந்து என் கூட கம்யூனிகேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் என்னால் ரெக்கமெண்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து சென்ட் பண்ணும்போது எனக்கு பாஸ்போர்ட்டு, ரெஸ்யூமு, எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டோடு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு நான் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுறேன். அதே போல் தான் நான் முன்னாடி வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆள் வேணும், நீங்கள் சென்ட் பண்ணி விட்டீங்க. நான் பாஸ்போர்ட்டு கேட்டு ஒரு வாரம் ஆச்சு, யாருமே எனக்கு வந்து திரும்பி கால் பண்ணால் எடுக்கவே இல்லை நீங்கள். ஸோ யாரெல்லாம் வேலைக்கு நிஜமாக தேடுறீங்களோ அவங்க மட்டும் ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விடுங்க. அட்டாச்சு வித் பாஸ்போர்ட் எனக்கு ரெஸ்யூமு, எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸு இது மூணையுமே அட்டாச் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறவங்களோ ஒரு ஆள் நான் கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நெக்ஸ்ட்டு என்ன கேண்டிடேட் எனக்கு தேவைப்படுதுன்றதை நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.